நமக்கு ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இந்த விழா கதாநாயகி திருமதி கோமதி அவர்கள் ஏற்புரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இவ்விழாவினை சிறப்பாக நடைபெற நடைபெற செய்த உங்களை தமிழ் சங்கத்திற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தங்கள் பொன்னான நேரங்களை ஒதுக்கி எனக்காக வந்திருக்க T M senior D T M one and two அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் ஃப்ரெண்டு வளரு, உனக்கு ரொம்ப நன்றி. எனக்காக நீ அங்கேருந்து லீவ் போட்டு வந்ததுக்காக ரொம்ப நன்றி. நான் இன்னைக்கு வரைக்கும் இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறேன்னா அது என் ஃப்ரெண்ட்ஸுங்க தான் காரணம். எப்பவுமே நாங்கள் எதுக்கு சிரிக்கிறோம், ஏன் சிரிக்கிறோம் தெரியவே தெரியாது, ஆனால் சிரிச்சுட்டு இருப்போம். என்னோட நோய் நிறைய போனதுக்கு காரணமே, என்னோட நோய் என்னை விட்டு அகன்ற காரணமே இவங்க கூட தான் இருப்பேன். எப்பவுமே அவங்களோட தான் சிரிச்சுட்டு இருப்போம். ஏன் சிரிக்கிறோம், எதுக்கு சிரிக்கிறோம் தெரியாது, ஆனா சிரிப்போம். அதே நேரத்துல நாங்க வேலையும் செய்வோம், வேலை செய்யாம இல்லை, வேலையும் செய்வோம். இங்க வந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இப்பதான் ரகசியம் தெரியுது, வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போவோம் அப்படின்றது அவங்க குரூப்பில் உள்ள எல்லாருக்கும் தெரியுது எப்படி இருக்காங்கன்ட்டு. நன்றி.